சரி வாழ்த்துக்கள் நல்லா இருக்கட்டும் அதாவது அவர் நோயின் நொடி இல்லாம என்ன பண்ணணும் பல ஆண்டுகள் வாழ்ந்து பல பேரை இதே மாதிரி ஏதாவது வாங்கிக்கோங்க டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க தாத்தா பேரு பண்டாரம் பண்டாரம் ஐயா எந்த ஊர்யா தன்னூத்து தன்னூத்து தூத்துக்குடிங்களா தூத்துக்குடி ஐயா உங்களை பாக்குறதுக்கு வந்திருக்கோம் இந்தாங்க இதுல ஒரு கையெழுத்து கையெழுத்து போடுவீங்களா தன்னூத்து கிராமம் ஆ உங்க கிராமத்தை வச்சு படம்லாம் வந்துச்சியா கத்தின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா அந்த படத்துல உங்க ஊரை தான் காட்டுவாங்க சாப்பிடுங்க

எலும்ப வேண்டாம் அப்படியே போட முடிஞ்சா இல்ல வலது கையில எது இருக்க உங்களுக்கு ஒரு செல்லு ரீசார்ஜ் பண்ண விடணுமா ரீசார்ஜ் இருக்கா இருக்குங்களா சரி அதுல டீ காஃபி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுங்க வரட்டுங்களா நன்றியா எனக்கு இடையங்குடி திருநெல்வேலி மாவட்டம் சரி வரங்க வேற யாரு கொடுக்கலாம் ஆ ஆ டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுங்க அண்ணன் பேர் என்ன சிவகுமார் சிவகுமார் எந்த ஊருண்ணான் விலை இடையான் விலை இடையான் விலை தூத்துக்குடிங்களா தூத்துக்குடி கையெழுத்து போடுங்களா எதுனா செல்லு ரீசார்ஜ் பண்ணணுமா உங்க நம்பர் சொல்லுங்க

ஐயா ஊரு தூத்துக்குடியே கையெழுத்து போடுங்க வெள்ளத்துல வெள்ளத்துல கொடுக்கலாமா அந்த கை கா கால் ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி ஓ அவங்க வீட்டுக்காரங்களா அதை வர மாதிரி ஆ அதுல தானே போடுங்களா சரி பாத்துங்க பாத்துக்கலாம் எதுனா ஓ அப்படியா சரி சரி பாருங்க டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க ஐயா பேர் மாயாண்டி எந்த ஊரியா தூத்துக்குடியே தான் தூத்துக்குடி பிரெயின் நகரா பிரெயின் நகர் கையெழுத்து போடுங்களா எதுயா ஆ ஆமா ஐயா டெஸ்ட்டு சரி இதான் நம்மளால முடிஞ்சது ஆஹ் ஆண்டவர்க்கு சூத்திரம் நன்றியா ஏதோ டீ காஃபி வாங்கி சாப்பிடுவீங்கம்மா ஆ ஆ ஐயா பேர் முருகனா முருகன் கடற்கரை கடற்கரை பவரா கடற்கரை தூத்துக்குடி கைத்துக்குடிங்களாம்மா हाँ ah, बराबर है